வணக்கம், இது உண்மையோ ஆராய்க. நம்ம இலுமினாட்டிகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இலுமினாட்டி பற்றி தெரியாதவங்க முதல் வீடியோவில் வந்து பார்க்க ஆரம்பிங்க. இன்றைய பகுதி பாகிஸ்தான் விஎஸ் இந்தியா, இராணுவமயமாக்கப்படுமா தமிழ்நாடு? என்கிட்ட சில பேர் கேட்டாங்க, ரஷ்யா வந்து இலுமினாட்டிகளுக்கு எதிரானதா, புதின் வந்து ஐஎஸ்ஐஎஸை பற்றி, அமெரிக்காவை பற்றி, அப்புறம் இஸ்ரேலை பற்றிலாம் பேசுகிறாரு, இவங்களால தான் ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாரு, அப்போ வந்து இவர் வந்து இலுமினாட்டிகளுக்கு எதிரானவர் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர் வந்து ஒரு இலுமினாட்டி கைக்கூலி தான். இவர் இலுமினாட்டிகளுக்கு எதிரானவர்லாம் இல்லை. உலகில் பார்த்தீங்கன்னா மூன்று நாடுகள் தான் எல்லாருக்கும் ஆயுதம் சப்ளை பண்ணுது. முதல் நாடு அமெரிக்கா, ரெண்டாவது நாடு ரஷ்யா, மூணாவது நாடு இப்போ புதுசாக வந்திருக்கு சீனா. இவை தான் வந்து உலகத்தில் அதிகமாக ஆயுதங்களை சப்ளை பண்ணிகிட்ருக்கு. ஒரு போர்னு ஒன்று நடந்தால் அதில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் நிற்கும். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுவாங்க. இதில் யாருக்கு லாபம்னு உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து இது இலுமினாட்டி நாடா இல்லை இலுமினாட்டிகளுக்கு எதிரான நாடான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் இந்தியா மோதல் பெருசாகிட்டே போகுது. இந்தியா உள்ளே போய் தாக்கியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் எல்லை அரசியல் அப்படின்னு இதை பற்றி பேசியிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் கிடைக்கும். இப்போ வந்து அடுத்த கட்டமாக என்ன நடக்கலாம், இல்லை என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத பற்றிய சில தகவல்கள் மட்டும் சொல்கிறேன். தகவல் ஒன்று, இலங்கை இராணுவம் இதுவரைக்கும் பல இந்திய மீனவர்களை கொலை செஞ்சுருக்கு. அவங்க மேலே இன்னும் இந்தியா போர் தொடுக்கவில்லை. அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நட்பு நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தகவல் நம்பர் ரெண்டு, இந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியாவும் அமெரிக்காவும் ஒப்பந்தம் போட்டிருக்கு. அது ஒரு இராணுவ ஒப்பந்தம். அதன்படி பெரிய ஆயுதங்களை இந்தியாவும் அமெரிக்காவும் மாற்றிக்கொள்ளலாம். மூணு, தமிழ்நாட்டில் காவிரி பிரச்சனையோட சு சு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, காவிரி பிரச்சனைக்கு எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, பேசாமல் கடல் தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மூணு நாளில் இஸ்ரேல்காரங்க நாங்கள் உங்களுக்கு உதவுறோம் அப்படின்னு பாசமாக வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்மளுக்கு தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்களாமா. அதுக்கடுத்து நான்காவது தகவல், இந்திய அமைப்பை எதிர்த்து, இந்தியாங்கிற கூட்டமைப்பை எதிர்த்து செயல்படுறவங்க இரண்டு மாநிலத்தார். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று காஷ்மீரு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்தால் காஷ்மீருவின் நிலை என்ன? பாகிஸ்தானின் நட்பு நாடு சீனா. அந்த சீனாவின் ஆயுத தளவாடங்கள் இருப்பது இலங்கை. இலங்கைக்கு அருகில் இருக்கும் இந்திய மாநிலம் தமிழ்நாடு. இப்போ திடீர்னு இந்தியாவுக்கு தமிழ்நாட்டு மேலே பாசம் வந்து எப்படி வந்து காவிரி தன்னை நமக்காக திறந்து விட்டுச்சோ அதே மாதிரி இராணுவத்தை அனுப்பி வச்சு நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம் அப்படின்னு இராணுவத்தை அனுப்பி வச்சாங்கன்னா என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாமல் கூடங்குளம் அணு உலை வேறு இருக்குது, அதை பாதுகாத்தே ஆகணும், சீனா அதை எதுவும் செஞ்சிடும் அப்படின்ட்டு மக்களை நம்ப வச்சு தொடர்ந்து காஷ்மீரை போலவே தமிழ்நாட்டையும் கடைசி வரைக்கும் இராணுவத்தில் நிலைப்படுத்தினால் என்னவாகும்? இதெல்லாம் நம்ம சிந்திச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டதை வேற சொல்கிறாங்க. அது உண்மையாக இருந்தால் இந்த தமிழ்நாடு என்ன கதி ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் க வன்முறையை காரணமாக வச்சே, அதாவது தூண்டிவிடப்பட்ட வன்முறையை காரணமாக வச்சே இராணுவம் இங்கே இறக்கப்படலாம். இன்னும் பல வேலைகள் நடக்கலாம். இது எல்லாம் மிகப்பெரிய அரசியலாக இருக்குது. கவனமாக இருப்போம். இதெல்லாம் நடக்காமல் இருந்தால் மிக்க நல்லது. அதோடு இலுமினாட்டிகளுக்கு தமிழர்கள் மீது தனிப்பட்ட பகையும் உள்ளது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நண்பர்களே, நீங்கள் வந்து கடந்த ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருப்பீங்க, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாமே இந்த தாக்குதலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை மறுபடியும் தாக்கணுன்ட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லுங்கள், இப்படி நடந்தால் அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதனால் யாருக்கு லாபம் அப்படிங்கிறத மட்டும் எடுத்து சொல்லுங்கள். புரிஞ்சிக்க வைங்க. அதுக்கப்புறம் இது எதுவுமே நடக்காமல் இருந்தால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ நடந்துகிட்டு இருக்க நிகழ்வுகளை பற்றி உங்களுடைய எண்ணம், சிந்தனை என்ன என்பதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணி விடுங்க. நன்றி.